சி.
எல்லாம் தும்பினடா.
படிக்க ஆசை வந்துச்சா?
தும்பிக்கு கொடுக்கு இல்ல.
சிவாமா சாப்பிட்டீங்களா? ஹலோ சிவாமா சொன்னாங்க, சாப்பிட்டே சொன்னாங்களா?
நீ எப்படி லூசம் விடலாம்? நீ கைய மட்டும் இது பண்ண முடிய.
ஓகே ரோலக்ஸ், மன்னித்து விடுங்கள்,
பண்ணாம ஏன் பண்ணக்கூடாது?
மன்னித்து விடுங்கள்.
நீ சொல்லாம எல்லாத்தையும் பண்ண பண்ண சொல்ற. எனக்கு சொல்ற அது நான் சொன்ன.
என்ன அது?
என்ன பண்ண என்ன பண்ண
பாட்டே வரலையே கால் எனக்கு.
கட்டை மேல சாஞ்சிருந்தா அப்படி பண்ணலாமே, நின்னுட்டு இருக்க கூடாது, பண்ணக்கூடாது.
ஹெமாரி அந்த பயம் இருக்கணும், ஹெமாரி அந்த பயம் இருக்கணும்.
ஒரு தங்கமலை மட்டும் சாய்.
அந்த அம்மா நம்ம பிரியாமா வந்துச்சு ரோலக்ஸ், ஆளை காணல புள்ள ஓடி போச்சு பத்தின அந்த பிரியாமா. ஏ பிரியாமா, ரூபாக்கா வரல, என்னன்னு தெரியல. சார்ஜர் இல்லையா நெட் இல்லையா என்னன்னே தெரியல. லா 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 லா. சாப்பிட்டே ரோலக்ஸ், நீங்க சாப்பிட்டீங்களா? என்னத்த சொல். லா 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 லா. லா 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 லா.
பிரசாத் மீடியானா யாரும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி கோடு போட்டே இருக்காரா? வெறும் இது மட்டும் இருக்குமா? இதுல இருக்குமா?
குணா ப்ரோ என்னாச்சு இன்னைக்கு பாட்டு இவ்வளோ லேட் ஆகுது? நாளைக்கு இந்நேரம் பஸ்ல டிராவல் பண்ணிட்டு இருப்போம். குளிரும் அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருப்போம் நாளைக்கு நேரம்.
எதுவுமே கழிச்சு விட மாட்டேங்குது.
நாளைக்கு அப்புறம் லைவ்ல இருக்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. நாளைக்கு மதியானம் லைவ் ஒரு மணிக்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கம்யூனிட்டி போஸ்ட் நான் போட போஸ்ட் பண்றேன், கொஞ்சம் வாங்க சப்போர்ட் பண்ணுங்க.
ஒரு மணிக்கு நைட்டு, நைட்டு ஒரு மணிக்கா?
நாளைக்கு சீக்கிரமா லைவ் போடுவேன், வந்துருங்க. ஆ மதியம் ஒரு மணிக்கு, மூணு மணி லைவ் கிடையாது, ஒரு மணிக்கு லைவ் போடுவேன்.
நைட் மதியம்.
கொஞ்சம் வாங்க சப்போர்ட் பண்ணுங்க. சிவா நான் சாப்பிட்டு இங்க சோறு வெண்டைக்காய் குழம்பு. நாளைக்கு மதியம் ஒரு மணி லைவ் வந்துருங்க. நாளைக்கு ஊருக்கு போறதுனால சீக்கிரமா லைவ் போட்டு கிளம்புவேன். நைட் லைவ் தெரில. அக்கா செல்லக்கா இப்பதான் சொன்னேன், சார்ஜர் இல்லையா நெட் இல்லையான்னு. புஜிமா செல்லக்கா, புஜிமா செல்லக்கா, என்னாச்சு ஏன் லேட்டு?
அஞ்சுங்கடா.
அக்கா சாப்பிட்டீங்களா? என்னாச்சுக்கா?
இந்த வாட்டி கொஞ்சம் ஸ்லோவாயிடுச்சு.
ரூபாக்கா ஹாய். குணா ப்ரோ என்ன பாட்டு கேட்டு அமைதியாவே இருக்கீங்க, கமாண்டு போட்டுட்டு இருக்கீங்க?
நைட்டு.
பாட்டு கேட்டு நெட்டுக்கால் நினைச்சேன். ஆ தூங்குத லைவ் போட்டா நெட்டு சீக்கிரம் காலியாயிரும், அதுவும் தெரியும் எனக்கு. நீங்க நார்மல் லைவே போட்டுருந்துருக்கலாம்க்கா. நான் மட்டும்தான் வந்தேன், வேற யாருமே வரல.
குணா தம்பி வணக்கங்கிறாங்க. ரூபாக்கா ரூபாக்கா ஹாய் ஹாய்ங்கிறாங்க. மிங்கி சார்ஜரும் காலி, நெட்டுங்காலி, சார்ஜரும் காலி, நெட்டுங்காலி, சார்ஜரும் காலி. ஏ அக்கா வந்திருக்காங்கடா, எல்லாரும் வாங்கடா. டேய் அக்கா வந்திருக்காங்கடா, எங்கடா போனீங்களாமே? ஏய் வாங்கடா, அக்கா வந்துட்டாங்கடா.
அது அடிக்கவே இல்ல.
அப்புறம் எதுக்கு வை?
டேய் அக்கா வந்துட்டாங்கடா, எங்க அக்கா வந்துட்டாங்கடா, வாங்கடா, கமாண்ட போடுங்கடா.
அட நானும் என்னடா இவன் சும்மானா குடுக்குறானோ நினைச்சேன்.
எங்க அக்கா வந்திருக்காங்கடா, எங்க அக்கா வந்திருக்காங்கடா.
அப்புறம் எதுக்குடா வாங்கின?
இருங்க வரேன் அக்கா. Okay okay Guna bro.
நீ ஏன் அதான் சும்மானா குடுக்குறதோ நினைச்சிட்டு வாங்கி.
ஏமா வணக்கம். அவன் பேர் மிங்கி, ஹேமா இல்ல மிங்கி. ஆமா ரோலக்ஸ் எங்க பெரியமான்னு கமாண்ட் போடணும், பெரியமான்னு போடவே இல்லை ரோலக்ஸ். ஆமா அக்கா வந்துட்டேன்டா, வாடா.
இரு, நான் இப்படி வச்சு அடிச்சேன்.
அக்கா வந்துட்டேன்டா. ஏன்னா எங்கடா போனீங்க? எங்க ரோலக்ஸ் பார்க்க எஸ்கேப்.
அது மேல வச்சு
ஆமா அக்கா அக்கா வந்துட்டாங்கடா, எல்லாம் எங்கடா போனீங்க? வாங்கடா. மிக்கி மக்கி மிக்கி. இன்னொரு என்யூன்னு போட்டோன்னா மினிக்கின்னு வந்திருக்குமா? ஏமா மினிக்கின்னு வந்திருக்குமா? லலலா, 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 லலலா.
நான் இப்படி அடிச்சிட்டேன். ஓ, சொல்றியா? என்னது?
மிங்கி மிங்கி வணக்கம் ரூபாக்கா அப்படிங்கிறாங்க
ஒன்னு நினைச்சேன்,
ஆ,
சங்கரி.
அதை நினைச்சு சிரிச்சேன்.
என்ன நினைச்ச?
ஒன்னு நினைச்சேன், அதை நினைச்சு சிரிச்சேன்.
என்ன சொல்லு?
அதுதான் எப்படிலாம் உன்ட்ட சொல்ல முடியும்? அதெல்லாம் யார் நேச்சுரலா?
வணக்கம் சிவாமா. அப்ப பாட்டு வந்துருச்சு, பாட்டு வந்துருச்சு, பாட்டு பாட்டுமா? ஓகே.